Good evening all. Today we are going to see first chapter in exercise physiology. என்னன்னு பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ் physiology அதோட scope, importance and it used how in physical education and sports. ஓகேவா? இப்போ நீங்க எக்ஸசைஸ் physiology பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ரிவல்யூஷன் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லி நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்ஷியன்ட் கிரீக். ஏன்ஷியன்ட் கிரீக் வந்துட்டு நம்மளுக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும், ஃபைவ் ஹண்ட்ரட் பிசில ஸ்டார்ட் ஆகுதுன்னு. ஒலிம்பிக்ஸோட ஒலிம்பிக்ஸோட ஒரு பெரிய ரிவால்வேஷன் அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா கிரீக் பீப்புள்ஸ் வந்துட்டு ரொம்ப அட்வான்ஸ்டா இருந்தாங்க அவங்களோட பிசிக்கல் ஸ்ட்ரக்சர்ல. அவங்க எப்படி பாடியை பில்ட் பண்ணணும், எப்படி சண்டை போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க பாடியை பில்ட் பண்ணாங்க. அதனாலதான் வந்துட்டு என்னன்னா ஏன்ஷியன்ட் கிரீக் பீரியட் தான் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா கிரேடில் ஆஃப் அத்லட்டிசம்னு சொல்றாங்க. ஓகேவா? I take a white board, then will explain it. நீங்க நினைப்பீங்க கிரேடில்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரேடில்னா ஒண்ணுமே இல்லை, தொட்டில். ஓகேவா? கிரேடில்னா என்னன்னா தொட்டில். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு எதை சொல்றோம்னா ஏன்ஷியன்ட் கிரீக் பீரியட் தான் வந்துட்டு கிரேடில் ஆஃப் அத்லட்டிசம்னு சொல்றோம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ரோமன் பீரியட். இந்த ரோமன் பீரியட் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ஏடியில ஸ்டார்ட் பண்ணுது. தென் ஸ்லைட்லி ஓகே ஓகேவா? ரோமன் பீரியட் வந்துட்டு எப்பன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைவ் ஹண்ட்ரட் ஏடியில ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரோமன் பீரியட்ல வந்துட்டு நல்ல எஃபிஷியன்டான பிசிஷியன்ஸ்லாம் வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுல நம்ம முக்கியமா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிளாடியஸ் கேலன். இந்த கிளாடியஸ் கேலன் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து ஃபுட்டு, நம்ம சாப்பிடுற ஃபுட்டு, நம்ம குடிக்கிற வாட்டர், குளிக்கிறது, பிளஸ் நம்ம எப்படி நம்ம பாடியை ரிலாக்ஸ் பண்றோமோ அதை தான் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா எக்ஸசைஸ்ன்னு சொல்லி வந்துட்டு டெஃபினேஷனே கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்த கிளாடியஸ் கிளான் கேலன் என்ன பண்றாருன்னா, அவர் வந்துட்டு ஒரு ஃபார்மர் கிளாடியேட்டர். நீங்க நிறைய இந்த கிளாடியேட்டர் மூவி எல்லாம் பார்த்திருப்பீங்க, ரொம்ப சண்டை போடுவாங்க அந்த மாதிரி எல்லாம். அவர் யாருன்னா வந்துட்டு ஃபார்மர் கிளாடியேட்டர். ஓகேவா? அவர் ஃபார்மர் கிளாடியேட்டர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட எக்ஸசைஸ் தான் வந்துட்டு நம்மளோட மெடிசன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்னன்னா எக்ஸசைஸ் தான் நம்ம பாடியோட மெடிசன் சொல்லி எப்போ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடியில இருந்து அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட அடுத்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிக் பீரியட். இஸ்லாமிக் பீரியடை தான் நம்ம என்னன்னு சொல்றாங்கன்னா ரொம்ப ரொம்ப கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இஸ்லாமிக் பீரியட்ல தான் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சரே கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா யார் அதுன்னா இபன் அலி நஃபீஸ்ன்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தான் வந்துட்டு இந்த இஸ்லாமிக் பீரியடோட பெரிய பிசிஷியன் சொல்றாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, முத முதலா நம்மளோட பல்மனரி சர்க்குலேஷனை வந்துட்டு வந்து டிஸ்கிரைப் பண்றாரு. அவர்தான் இந்த பல்மனரி சர்க்குலேஷன் வந்து இப்படி இருக்கும், இப்படி இருக்காது. பல்மனரி சர்க்குலேஷன்னா என்னன்னு சொல்லுங்க பாப்போம். Pulmonary it's related to our lungs இல்லையா? பல்மனரி சர்க்குலேஷன் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அவுட்லைனை வந்துட்டு வந்துட்டு பீப்புள்ஸ்க்கு வந்து என்ன பண்றாரு, சொல்றாரு. அப்படியே இந்த இவங்க யார் ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னா இந்த கேலன் இன்ஃபுளுயன்ஸ் இல்லையா, அவங்க தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளோட ஹெல்த் மொத்தமே வந்து நம்ம பண்ற எக்ஸசைஸ் ஃபுட்டு அதுலதான் இருக்குன்னு சொல்லிட்டு இல்லையா. அடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே இந்த இஸ்லாமிக் கோல்டன் பீரியட் எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா eighth to sixteenth eighth to sixteenth century வரைக்கும் வந்துட்டு இந்த இப்ராஹிம் அலி நாஃபிஸோட இஸ்லாமிக் கோல்டன் பீரியட். இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கல்ச்சர் பிளஸ் சயின்ஸ் வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா வளர்த்திருக்காங்க அந்த பீரியட்ல. அப்படியே அந்த பீரியட் யாரு கைக்கு போகுதுன்னா யூரோப்பியன் ரினைசன்ஸ். ஓகேவா? ரினைசன்றது பெரிய ஒரு டிஃபிகல்ட்டான வார்த்தை கிடையாது. மறுமலர்ச்சி அப்படின்னா என்னன்னா, இப்போ இவங்க எல்லாம் பண்ணதை அவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே என்ன பண்றாங்கன்னா ரீஜெனரேட் பண்றாங்க. யாருன்னா யூரோப்பியன் பீப்புள்ஸ் தான் வந்துட்டு முத முதல்ல. அதுல யாரு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த செர்வட்டஸ். செர்வட்டஸ் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா கரெக்டான ஸ்ட்ரக்சரை வந்துட்டு பல்மனரி சர்க்குலேஷனோட கரெக்டான ஸ்ட்ரக்சரை வித் ப்ரூஃபோட வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா பீப்புளுக்கு சொல்லியிருக்காரு. இவர் வந்து வெறும் பிசிஷியன்ஸ் மட்டும் கிடையாது, இவர் வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் பிசியாலஜில. அதே மாதிரி இவர் என்னன்னா இவர் வந்து கேட்ரோகிராஃபர் ஆல்சோ. ஓகேவா? கேட்டோகிராஃபர்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வரைபடம் எல்லாம் வரைவாங்க பாத்தீங்களா, அவங்க தான் வந்துட்டு கேட்டோகிராஃபர்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த யூரோப்பியன் ரினோவேஷன்ஸ் தான் என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்துட்டு இப்ப எக்ஸசைஸ் பிசியாலஜி வளர்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருந்துச்சுன்னு. இவர் அதோட சேர்த்து என்ன பண்ணலாம், பல்மனரியோட சேர்த்து என்ன பண்ணாருன்னா பிளட் சர்க்குலேஷனையும் எப்படி வந்துட்டு சர்க்குலேட் ஆகுது நம்ம பாடியிலன்னு சொல்லி அதையும் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்துட்டு ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஸ்கோப் ஆஃப் எக்ஸசைஸ் பிசியாலஜி. என்ன பார்க்க போறோம்? ஸ்கோப் ஆஃப் எக்ஸசைஸ் பிசியாலஜி வந்துட்டு நம்ம பார்க்க போறோம். ஸ்கோப்னா யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம். What is the scope? Any idea? ஸ்கோப்னா யாருக்காவது ஐடியா ஏதாவது இருக்கா? சரி, ஓகே. ஸ்கோப்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னென்ன வளர்ச்சியெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸசைஸ் பிசியாலஜி மூலமா நம்மளுக்கு கிடைக்கும், ஆஹ் இதெல்லாம் மேபி நடக்கலாம், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றத நம்ம வந்து ஸ்கோப்னு சொல்றோம். இப்ப வந்து இதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் வந்துட்டு understanding the human performance. Okay, understanding the human performance. Okay, இப்ப அண்டர்ஸ்டாண்டிங் the human பர்ஃபார்மன்ஸ்னா என்ன நம்ம சொல்லுவோம்? சொல்லுங்க பாப்போம். அண்டர்ஸ்டாண்டிங் ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா? அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹியூமன் பர்ஃபார்மன்ஸ். இப்ப நம்ம கொடுக்கிற பிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்துட்டு நம்ம பாடியில எப்படி அடாப்ட் ஆகுது, ஓகேவா? அது எப்படி அடாப்ட் ஆகி ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படின்னு சொல்றத பத்தி படிக்கிறதா அந்த understanding of the physical activity. அது கூட இல்லாம இதுல என்ன பிசியோலாஜிக்கல் திங்ஸ் ஹேப்பன் ஆகுது. பிசியோலாஜிக்கல் ஹேப்பன்ஸ்னா என்னது? பிசியோலாஜிக்கல் ஹேப்பன்ஸ்னா என்னது? நம்ம பாடியில உள்ளார இருக்க பாடியோட ஃபங்க்ஷன் எப்படி, பிசியோலாஜிக்கல் மெக்கானிசம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு த்ரூ அவுட் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. நம்ம ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது நம்மளோட பிசியோலாஜிக்கல் மெக்கானிசம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லியும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெவலப்மெண்ட் ஆஃப் ட்ரைனிங் ப்ரோக்ராம். ஓகேவா? டெவலப்மெண்ட். செகண்ட் ஒன் என்னது? டெவலப்மெண்ட். ஓகேவா? இப்போ டெவலப்மெண்ட் ஆஃப் ட்ரைனிங் ப்ரோக்ராம்னா நாம வந்து என்ன பண்ணணும்னா ஒரு அத்லட்டிக் பர்ஃபார்மன்ஸை என்ஹான்ஸ் பண்ணணும். ஓகேவா? என்ஹான்ஸ்னா என்னது? என்ஹான்ஸ்னா வந்துட்டு அதை அதிகப்படுத்துறது, இல்லைன்னா வந்துட்டு இம்ப்ரூவ் பண்றது இல்லையா? அப்போ அத்லட்டிக் பர்ஃபார்மன்ஸை என்ஹான்ஸ் பண்றது. அதே மாதிரி அப்படி என்ஹான்ஸ் பண்றதுனால என்ன இம்ப்ரூவ் ஆகும்? ஒரு பர்சனோட அவனோட ஃபிட்னஸ் இம்ப்ரூவ் ஆகும் இல்லையா? அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு டெவலப் ப்ரோக்ராம் வந்துட்டு ஒரு பிசிக்கல் ஃபிட்னஸ் ப்ரோக்ராம் டெவலப் பண்றோம்னா முதல்ல நம்ம என்ன கன்சிடர் பண்ணுவோம்? ரிஸ்க் ஆஃப் the injury இல்லையா? இப்ப ரிஸ்க் ஆஃப் the injury அதை எப்படி நம்ம ரிடக்ஷன் பண்ணலாம், ரிடக்ஷன்னா எப்படி குறைக்கலாம் இன்ஜுரி ஆகாம அப்படின்னு சொல்லதான் இந்த என்னது டெவலப்மெண்ட் ஆஃப் the program. அடுத்தது இப்போ நம்ம டெவலப் பண்ணிட்டோம் ஒரு ப்ரோக்ராம் இல்லையா? டெவலப் பண்ணதுக்கு அப்புறம் என்ன இன்ஜுரி எல்லாம் எப்படி வராம பார்க்கணும்னா அடுத்து என்ன பாத்தீங்கன்னா ரிஹாபிலிட்டேஷன் அண்ட் ரெக்கவரி. ரிஹாபிலிட்டேஷன் என்ன யாராவது சொல்லுங்க பார்ப்போம். எனிவான்?
மேம், ரிஹாபிலிடேஷன்னா ஸோ அதாவது நம்ம வந்து அந்த இன்ஜூரியை வந்து அவாய்ட் பண்ணிட்டு திருப்பி வந்து சரி.
ஆ எஸ், it is எப்படி சரி பண்றது. இப்ப ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு சரியா? இன்ஜுரி ஆனதை எப்படி நம்ம அதுல இருந்து ஓவர் கம் பண்றது, எப்படி அந்த இன்ஜுரியில இருந்து வெளியே வர்றது என்னது ரிஹாபிலிட்டேஷன் அண்ட் ரெக்கவரி ப்ரோக்ராம்.
Okay ma'am.
ஒரு இன்ஜுரி ஆயிருச்சு, அதை எப்படி ஓவர் கம் பண்றது, அதுல இருந்து எவ்வளவு சீக்கிரம் நம்ம கியூர் ஆகுறது தான் என்னது ரிஹாபிலிட்டேஷன் அண்ட் ரெக்கவரி பீரியட் சரியா? இப்போ ஒரு பர்சன், அத்லட்டிக் பர்சன் வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு, அவங்க மேபி அந்த இன்ஜுரியை சர்ஜரி பண்றாங்க ஓகேவா? அந்த சர்ஜரியில இருந்து எவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு ரெக்கவரி ஆகுறாங்க அப்படின்றதுக்கு பொறுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு ஒரு rehabilitation and recovery physical activities வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்துட்டு டிசைன் பண்ணலாம்.
Okay.
ஓகேவா? அது எவ்வளவு சேஃபா இருக்கும், எவ்வளவு எஃபிஷியன்டா வந்துட்டு அவங்களுக்கு ஒர்க் ஆகும்னு சொல்லி நம்ம பாக்குறது.
Strengthen.
எனி டவுட்? இல்ல இல்ல? ஓகே.
No ma'am.
Next point பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் இல்லையா? ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷன், நியூட்ரிஷன்னா என்னது?
நியூட்ரிஷன்னா நம்ம வந்து எடுத்துக்கிற அ- அதாவது விட்டமின்ஸ் அதானே மேம்?
ஆஹ் அப்படின்னா என்னன்னா விட்டமின்ஸ் மட்டும் கிடையாது. நியூட்ரிஷன்னா balance diet. Okay, balance டயட்னா அதுல விட்டமின்ஸ் இருக்கணும், மினரல்ஸ் இருக்கணும் இல்லையா? கார்போஹைட்ரேட் இருக்கணும், ஃபேட் இருக்கணும், எல்லாமே இருந்துட்டு ஃபைபர் இருக்கணும், எல்லாமே அதுல மொத்தமா இருக்கணும் இல்லையா? அப்போ நம்ம ஒரு பர்சனோட ஸ்கில்ல, ஃபிட்னஸ, இல்லைன்னா வந்துட்டு அவங்களோட ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ என்ஹான்ஸ் பண்ணணும்னா we given a efficient, eminent, optimized diet. ஓகேவா? என்ன கொடுக்கணும்? எமினன்ட் ஆப்டிமைஸ்ட் டயட் வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன கொடுக்கணும்னா கொடுக்கணும். ஓகேவா? அந்த டயட்மே என்ன ஆகும்னா it's improve our performance. ஓகேவா? அடுத்தது ஹெல்த் ப்ரொமோஷன்ஸ். ஹெல்த் ப்ரொமோஷன்னா ரொம்ப ரொம்ப அடுத்த point. Health promotion it's very important. ஏன் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். ஹெல்த் ப்ரொமோஷன் என்னன்னா நம்மளோட எக்ஸசைஸ் பிசியாலஜி எப்படி ஒருத்தவங்களோட ஹெல்த்தை ப்ரொமோட் பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும் பண்ணோம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஏத்த மாதிரி இண்டிவிஜுவலுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம என்ன பண்ணணும்னா பில்ட் பண்ணணும். ஓகேவா? அடுத்து research and innovation. Research and innovation பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரிசர்ச் அண்ட் இனோவேஷன் நீங்க எல்லாருமே மேபி யார பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் you know இல்லையா, how we are going to take a research related about things இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்னா ரிசர்ச் இனோவேஷன். ரிசர்ச் இனோவேஷன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம வந்து புதுசா அந்த ஒரு இண்டிவிஜுவலுக்கு நியூ ட்ரைனிங் டெக்னிக்ஸ் வந்து நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதை கண்டுபிடிச்சி அந்த டெக்னிக்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணும் போது அதுக்கு ரிலேட்டடான என்ன கொடுக்கணும், ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும். ஓகேவா? ஒரு எக்யூப்மெண்ட்ஸை என்ன பண்ணணும், ப்ரொவைட் பண்ணணும் இல்லையா? லேசர் பாயிண்ட் வேணா பென் எடுத்து. ஓகே, இப்போ என்ன கொடுக்கணும்னா அதுக்கு ரிலேட்டடான டெக்னிக்ஸ் கொடுக்கணும். ஓகே ஓகே இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, why the pen is not working, I don't know. இப்போ Okay, let's we are using here white board. Okay okay இது என்னன்னா வந்துட்டு ஏன் வந்து நம்ம வந்துட்டு ஒரு ரிசர்ச் ரிலேட்டடா வந்து இங்க வந்து நம்ம பாக்குறோம்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கு வந்துட்டு ஒரு எஃபெக்டிவான ட்ரைனிங்கை வந்து மேக் பண்றோம். ஓகேவா? இப்போ எஃபெக்டிவான ட்ரைனிங் மேக் பண்றோம்னா அந்த ட்ரைனிங்க்கு ஏற்ற எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம என்ன பண்ணணும்னா ரிலேட்டடா சொல்லணும். அந்த எக்யூப்மெண்ட்ஸ் மூலமா நம்மளுக்கு என்ன எஃபிஷியன்டான ஒரு இன்டர்வென்ஷன் கிடைக்குது. இன்டர்வென்ஷன்னா ஒரு பெரிய விஷயம் கிடையாது, தடை. ஓகேவா? இன்டர்வென்ஷன் என்னன்னா இந்த எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி இந்த ட்ரைனிங் பண்றப்போ அது மூலமா இதை யூஸ் பண்றதுனால என்ன எமினன்ஸ் இல்லைன்னா எஃபெக்ட்ஸ் வந்து நம்ம ஒரு ட்ரைனிங் பண்றதுனால கிடைக்குதுன்னு சொல்லி, அதனாலதான் வந்து we must doing the research. என்ன மாதிரியான ஒரு ட்ரைனிங் வந்து நம்ம ஒரு இண்டிவிஜுவல் அத்லெட்ஸ்க்கோ இல்லைன்னா ஒரு கேமருக்கோ வந்து அவங்களோட ஸ்கில்ல இம்ப்ரூவ் பண்றதுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பாக்குறது. அடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, clinical exercise physiology. Clinical exercise பிசியாலஜினா யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். கிளினிக்கல் எக்ஸசைஸ் பிசியாலஜினா என்னது? கிளினிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா மெடிக்கல் ரிலேட்டட் எக்ஸசைஸ் பிசியாலஜி தான் நம்ம கிளினிக்கல் பிசியாலஜின்னு சொல்றோம். இப்போ யாராவது ஒரு பேஷண்ட்ஸ், ஓகேவா, பேஷண்ட்ஸ் யார் சொல்றான், குரானிக் டிசீஸ்னால ரொம்ப நாள் கஷ்டப்படுறவங்க. இப்போ டூ டைப்ஸ் ஆஃப் டிசீஸை வந்து நம்ம இங்க வந்து டிஸ்கிரைப் பண்ணலாம். சொல்லுங்க பார்ப்போம். அக்யூட் அண்ட் கிரானிக். ஓகேவா? இப்ப அக்யூட்னா என்னதுன்னா சடனா ஒரு இன்ஜுரி ஆகுறது. When we are playing kabaddi will get some sprain, strain. ஓகேவா? அந்த மாதிரி. இதுவே இந்த ஸ்ப்ரைனும் ஸ்ட்ரெயினும் லாங் பீரியட், ஓகேவா, ஒரு லாங் பீரியட் சரியாகாம அப்படியே இருக்குன்னா it is called chronic injuries. ஓகேவா? ரொம்ப நாள் சரியாகாத ஒரு இன்ஜுரிஸ். அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா இந்த கிளினிக்கல் எக்ஸசைஸ் பிசியாலஜி வந்துட்டு என்ன பண்ணலாம்னா நம்ம யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து சீக்கிரமா அவங்களோட பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு எஃபெக்டும் எஃபர்ட் வந்து நம்ம என்ன பண்ணலாம் போட்டு அந்த எக்ஸசைஸ பண்றதுக்கு பண்ணலாம். பிளஸ் அவங்களோட ஹெல்த்தையும் நம்ம என்ன பண்ணலாம், இம்ப்ரூவ் இதுல வந்துட்டு பண்ணலாம். ஓகேவா? அடுத்து இப்ப எக்ஸசைஸ் பிசியாலஜில என்னெல்லாம் நம்மளுக்கு ஸ்கோப் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த ஸ்கோப்போட என்ன பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்கோப்போட அடுத்து what is the exercise physiology அப்படின்னு ஒன்று இருக்கா இல்லையா? அப்ப அந்த எக்ஸசைஸ் பிசியாலஜி எதுக்கு ஒரு எல்லாம் டைப் ஆகுதுன்னு சொல்லுங்க பாப்போம் நம்மளோட சயின்ஸ் சப்ஜெக்ட்ல. ஃபர்ஸ்ட் வந்து அனாட்டமி இல்லையா? அனாட்டமினா என்னது, டெஃபினேஷன் சொல்லுங்க பாப்போம் யாராவது. No one?
அனாட்டமினா என்ன டெஃபினிஷன் சொல்லுங்க பார்ப்போம்.
Ma'am
Structure of the body.
S, இப்போ அனாட்டமினா என்னதுன்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் the பாடி இல்லையா? ஸ்ட்ரக்சர் ஆஃப் the பாடி. இந்த அனாட்டமி வந்துட்டு நம்மளோட ஓவரால் பாடியோட ஸ்ட்ரக்சரை மட்டும்தான் என்ன பண்ணுது, பாக்குது இல்லையா? இப்போ அனாட்டமியோட ஃபாதர் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். Anyone knows? It's a very common question இல்லையா? ஃபாதர் ஆஃப் அனாட்டமி யாரு? சரி, ஓகே. ஃபாதர் ஆஃப் அனாட்டமி யாருன்னு பாத்தீங்கன்னா ஆண்ட்ரஸ் வெசாலியன் தான் வந்துட்டு ஃபாதர் ஆஃப் அனாட்டமி. ஓகேவா? ஆண்ட்ரஸ் வெசாலியன். ஓகேவா? இப்போ இந்த அனாட்டமியோட சேர்த்து இந்த எக்ஸசைஸ் பிசியாலஜி என்ன டைப் ஆகும்னு பார்ப்போம், சொல்லுங்க பார்ப்போம். பிசியாலஜி இல்லையா? பிசியாலஜினா என்னது? பிசியாலஜினா என்னன்னு பாத்தீங்கன்னா functional aspect of living organism இல்லையா? Function of the of the living organism இல்லையா? இது வந்து எல்லா லிவிங் ஆர்கானிசம்ஸ்க்கும் செட் ஆகும். ஓகேவா? இந்த பிசியாலஜி. அப்போ இந்த பிசியாலஜியோட ஃபாதர் யாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹிப்போக்ராட்டஸ். ஓகேவா? யாரு? ஹிப்போக்ராட்டஸ். ஓகேவா? ஹிப்போக்ராட்டஸும் Bernard and Bernard, Claudius Bernard. ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த எக்ஸசைஸ் பிசியாலஜியோட என்னெல்லாம் நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப இதை பார்த்தோம் இல்லையா, அனாட்டமி பிசியாலஜி ரெண்டு இருக்கா? அப்போ இது கூட என்ன டைப் ஆகுது இங்கன்னு பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ். ஓகேவா? இந்த இடத்துல எக்ஸசைஸ் டைப் ஆகும்போது நம்மளோட எதெல்லாம் கன்சிடர் பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசிக்கல் ஆக்டிவிட்டி. என்னது? Physical activity. அடுத்தது நம்மளோட கோல். ஓகேவா? எப்படி நம்மளோட மூவ்மெண்ட்டையும் மூவ்மெண்ட் எப்படி இனிஷியேட் ஆகுது, அதை எப்படி மெயின்டைன் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து என்ன பாத்தீங்கன்னா இதெல்லாம் எதுல நடக்கும்? நம்மளோட மசில்ல இல்லையா? மசில் மசிலோட மூவ்மெண்ட் என்னன்னு சொல்லுவோம், கன்ட்ராக்ஷன் சொல்லுவோம் இல்லையா? கொஞ்சம் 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 இருக்கும், இருந்தாலும் நீங்க உங்களுக்கு நோட் பண்றதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மசில் கன்ட்ராக்ஷன் சொல்லுவோம். இதையெல்லாம் சேர்ந்து நாம அதான் என்ன சொல்றோம், இத எக்ஸசைஸ்னு சொல்றோம் இல்லையா? It's all sequential manner. இந்த all sequential muscle contraction, muscle physical fitness, அதோட மூவ்மெண்ட்ஸ், மூவ்மெண்ட் இனிஷியேஷன், இதெல்லாம் எல்லா சீக்வென்ஷையும் நம்ம சேர்த்து தான் நம்ம என்னன்னு சொல்றோம், எக்ஸசைஸ்ன்னு சொல்றோம். இதெல்லாம் சேர்த்தனாலதான் இதுக்கு பேர் என்னது, எக்ஸசைஸ் பிசியாலஜி. ஓகேவா? Okay, this things. Okay, let's start here. ஓகேவா? அதே மாதிரி இது யார் என்ன மாதிரி இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு வெல்வெஸ்ட் பர்சனுக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் பிசியாலஜி த்ரூ அவுட் ஒரு எக்ஸசைஸ் இல்லைன்னா எக்ஸசைஸ் ப்ரோக்ராமையும் நம்ம கொடுக்குறோம். அப்போ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்க முடியுமா? அப்ப இந்த எக்ஸசைஸ் பிசியாலஜி என்ன ஆஃபர் பண்ணுதுன்னா எக்கனாமிக் லெவல்லையும் என்ன பண்ணுதுன்னா நம்ம வந்து ஒரு PhysicalFitness ப்ரோக்ராம வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு பர்சனோட ஸ்கில்ஃபுல்னஸை பார்த்தும் நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் பேட்டர்ன் வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு பர்சனோட கோஆர்டினேஷன், ஓகேவா? ஒரு பர்சனோட கோஆர்டினேஷனையும் நம்ம என்ன பண்ண முடியும், பார்த்து கொடுக்க முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களோட மேனர், கிரேஸ்ஃபுல் மேனர். கிரேஸ்ஃபுல் மேனர்னா ஒருத்தவங்க வந்து ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா வந்துட்டு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க, லேசினஸ் இல்லாம, ஓகேவா? அப்போ இது எல்லாத்தையுமே நாம வந்து என்ன பண்ணணும், அந்த டாஸ்க் எல்லாம் என்ன பண்ணா ஃபுல்ஃபில் பண்ணணும். அதை பண்ணாதான் வந்துட்டு நாம வந்துட்டு குடுக்கிற இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் என்னது பிசிக்கல் எக்ஸசைஸ் பேட்டர்ன்ஸ் வந்துட்டு எஃபிஷியன்டா வந்துட்டு இருக்கும், ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா வந்துட்டு என்ன இருக்குன்னா எக்ஸசைஸ் பிசியாலஜியோட நீடட்ஸ் என்னவா, ஓகேவா? எக்ஸசைஸ் பிசியாலஜி என்னன்னு நம்ம சொல்லலாம்னா எக்ஸசைஸ் பிசியாலஜியை அப்ளைடு சயின்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இது என்னது, எக்ஸசைஸ் பிசியாலஜி எது கூட பிசியாலஜி வரனால இதை வந்துட்டு அப்ளைடு சயின்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ வந்துட்டு ஃபாதர் ஆஃப் எக்ஸசைஸ் பிசியாலஜி யாருன்னா எல்லாமே சொல்லிட்டேன். அப்ப ஃபாதர் ஆஃப் எக்ஸசைஸ் பிசியாலஜி யாருன்னு சொல்லணும் இல்லையா? ஃபாதர் ஆஃப் எக்ஸசைஸ் பிசியாலஜி யாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் கிராக், ஓகேவா? ஆகஸ்ட் கிராக், ஓகே. இவர் தான் வந்துட்டு ஃபாதர் ஆஃப் எக்ஸசைஸ் பிசியாலஜி. இப்போ கிளினிக்கல் எக்ஸசைஸ் பிசியாலஜின்னு இருக்கு, ஓகேவா? கிளினிக்கல் எக்ஸசைஸ் பிசியாலஜினா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? ஒரு கிரானிக் இன்ஜுரிக்கு ஒரு ரிஹபிலிட்டேஷன் ப்ரோக்ராமும் ரெக்கவரி ப்ரோக்ராமையும் நம்ம செட் பண்ணி கொடுக்கிறது தான் கிளினிக்கல் எக்ஸசைஸ் பிசியாலஜின்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது applied sports physiology. Applied sports பிசியாலஜினா என்ன சொல்லுங்க பார்ப்போம். நம்ம வந்துட்டு ஹியூமன் பர்ஃபார்மன்ஸை என்ஹான்ஸ் பண்றது. என்னது? ஹியூமன் பர்ஃபார்மன்ஸை என்ஹான்ஸ்மெண்ட் பண்றது, டெவலப் பண்றது பெட்டர் வேஸா, ஓகேவா? அடுத்து நம்ம எங்க என்ன பார்க்க போறோம்னா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் எக்ஸசைஸ் பிசியாலஜி பார்க்க போறோம், ஓகேவா? Importance of exercise physiology. When you see this uh, slide, we'll see importance of exercise physiology, ஓகேவா? இந்த எக்ஸசைஸ் பிசியாலஜி வந்துட்டு என்ன இம்பார்ட்டன்ஸ் நம்மளுக்கு கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்போர்ட்ஸ் அண்ட் நியூட்ரிஷனல் எஃபெக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்குது. என்னது? Sports and nutritional effect, okay. Sports and nutritional effects வந்துட்டு கொடுக்குது. நியூட்ரிஷனல் எஃபெக்ட்னா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் சொல்லுங்க பாப்போம்.
நியூட்ரிஷனல் எஃபெக்ட்னா என்னதுன்னா ஆப்டிமைஸ்டு டயட்னு சொன்னேன் இல்லையா? ஆப்டிமைஸ் ஆப்டிமைஸ்டுன்னு என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சரிவிகிதமா இருக்குது. சரிவிகிதம், அதான் நம்ம வந்து ஆப்டிமைஸ்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆஹ் வந்து கொடுக்குது. இதே மாதிரி இது என்ன பண்ணுனா ஒரு நாலேஜ் நம்மளுக்கு கொடுக்குது. நாலேஜ்னா ஒர்க் அண்ட் என்விரான்மெண்ட். ஓகேவா? Work and environment. இப்போ ஒர்க் பிளேஸ்னா நம்ம எங்க வந்துட்டு ஒர்க் பண்றோம், அதுக்கு ஒரு என்விரான்மெண்ட் இருக்கும் பாத்தீங்களா? நம்ம வந்து ஹாட் சம்மர்ல ஒர்க் பண்ணலாம், வின்டர் சீசன்ல ஒர்க் பண்ணலாம், இல்லைன்னா வந்துட்டு ஹை ஆல்டிடியூட் ஸ்பேஸ்ல ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்துட்டு இது என்ன பண்ணுதுன்னா எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்துட்டு கொடுக்குது இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒயிட் போர்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். அப்பதான் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியா புரியும். Okay okay let's see here. Okay, இப்ப பாத்தீங்கன்னா என்ன என்விரான்மெண்ட், சம்மர் சம்மர்ல நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம்னா என்ன என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு சொல்லுங்க பாப்போம். ஹாட் சம்மர்ல when we are doing any exercise or when we are going undergoes any uh, trainings, what will happen? Anyone? No one? சரி, ஓகே. இப்ப ஹாட் சம்மர்லயோ இல்லைன்னா ஹாட் கிளைமேட்ல நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது ஸ்வெட் இல்லையா? ஸ்வெட் வந்துட்டு அதிகமா ப்ரொடியூஸ் ஆகும், டீஹைட்ரேட் ஆகும் நம்ம இல்லையா? அதுக்கு அடுத்து சீக்கிரமா என்ன ஆயிரும்னா டயர்ட் ஆயிருவோம் இல்லையா? சீக்கிரம் என்ன ஆயிருவோம், டயர்ட் வந்துட்டு ஆயிருவோம் இல்லையா? சோ அதுவே வந்துட்டு ஒரு கோல்டு கிளைமேட்ல நம்ம வந்து ஒர்க் பண்றோம். ஓகேவா? ஒரு ட்ரைனிங் பண்றோம். அப்ப என்ன ஆகும், சீக்கிரமா நம்மளுக்கு வார்ம் ஆகாது. ஒரு ப்ரொலாங் பீரியட் நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்ச நேரத்துக்கு நம்மளால வந்துட்டு அந்த பேஸ் வந்துட்டு ரன் பண்ணவோ இல்லைன்னா வாக் பண்ணவோ முடியும். இப்ப அடுத்தது பாக்கலாம். இது வந்து ஒரு நார்மலா நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இப்ப high altitude, what is the meaning of high altitude? Anyone knows? Anyone knows? Please, anyone knows means uh, tell the answer. If you are sharing your, uh, uh, if you know means answer means uh, share in the chat box. No one share? Okay, one minute. Uh, yeah, chat box. Let's check. Mm. Okay. First, I will take the whiteboard. Why it's not working, I don't know.
Okay, one minute. இப்போ I I can explain here. Okay, what is that high altitude? High altitude என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஹில் ஸ்டேஷன் போறோம் இல்லையா? ஹில் ஸ்டேஷன் போறோம்னா இப்ப கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு இதெல்லாமே என்னன்னா ஹை ஆல்டிடியூட் பிளேஸ்ன்னு சொல்லுவோம். சரியா? ஏன் ஹை ஆல்டிடியூட் பிளேஸ் பிளேஸ்ன்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹை ஆல்டிடியூட்ல ஆக்சிஜன் லெவல் வந்துட்டு என்னவா இருக்கும்னா ரொம்ப கம்மியா இருக்கும், லோ லெவல்ல வந்துட்டு இருக்கும். அப்ப ஹை ஆல்டிடியூட்னா என்னன்னு சொல்லுவோம்னா சி லெவல்ல இருந்து நம்மளோட லேண்ட் வந்துட்டு ரொம்ப ஹைட்ல இருக்கும். ஓகேவா? சி லெவல்ல இருந்து நம்மளோட லேண்ட் வந்து என்னவா இருக்கும்? ரொம்ப ஹைட்ல இருக்கும். அதை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஹை ஆல்டிடியூட்னு சொல்லுவோம். இந்த ஹை ஆல்டிடியூட் வந்துட்டு த்ரீ டைப்ஸா வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், டிஸ்கிரைப் பண்ணலாம். ஓகே.